Survey number, ஒரு பட்டா நம்பர், ஒரு சர்வே நம்பர் எடுத்து பார்த்தோம்னா அதுல 20, 30 சர்வே நம்பர் இருக்குது. 20, 30 சர்வே நம்பர் யார் பேராவது நம்ம பேரெல்லாம் வேடிக்கை பார்க்க மாட்டோம். இதுக்கு முன்னாடி வேடிக்கை பார்த்தோம், தெரியாத வேடிக்கை பார்த்தோம், அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி தெரியாது. இருக்கிற கைனி காடு எல்லாமே வந்துட்டு அவங்க பேர்ல இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? இருக்கிற அந்த 10க்கு 10 சோறு கூட எடுத்துட்டு அப்படியே போயிட்டோம்.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் நெல்வாய்ப்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட நெல்வாய்ப்பாளையம், மாணிக்கம் இந்த ரெண்டு கிராமத்தினுடைய பஞ்சம் நில மீட்பு குழுவுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறோம். இந்த ரெண்டு கிராமத்திலேயே நூற்றுக்கணக்கான ஏக்கர் வந்து பஞ்சம் நிலங்கள் இருக்கிறது. ஆய்வு செய்து வட்டாட்சியர்கள் ஆய்வறிக்கை கொடுத்து அந்த அறிக்கையின் மீது நடவடிக்கை எடுத்து இந்த மக்களுக்கு இந்த நிலத்தை எடுத்து மாவட்ட நிர்வாகம் ரொம்பவே தயங்குது. ஓராண்டு கால போராட்டம், 4 ஆண்டு கால போராட்டம், இதுல வந்து காலம் தாழ்த்தினே போறதுனால அவங்களுக்கு இந்த நிலத்தை எடுத்து எல்லா இந்த கிராமத்தினுடைய ஆதிதிராவிட மகளிருக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு வந்து ஒரு கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் நாங்கள் வச்சிருக்கோம். இதன் மூலமா அரசுக்கு தெரிவிக்கிறது என்னவென்றால், உடனடியாக இந்த நிலத்தை எடுத்து ஆக்கிரமிப்பை அகற்றி பட்டாக்களை ரத்து செய்து இந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். ரெண்டாவது, அப்படி வழங்கலைன்னா இதுக்கு அடுத்த கட்ட போராட்டமாக, மிகப்பெரிய போராட்டமாக நாங்கள் அறிவிக்க உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.